கால்களை அசைத்தபடி இருக்க வேண்டும் என்பார்கள் முன்னோர்கள். நிலம் முழுது விதை போட்டவர் ஒருவர், அறுவடை கண்டு சுகம் தேடுவது இன்னொருவரா? நேற்று வாழ்த்தி போற்றியதால் மதித்து வந்தோம். இன்று வார்த்தையால் தூற்றுகிறார்கள். அவர்களை ஏற்கலாமா? யாரை அவர்கள் பின் மக்கள் பயணிப்பது? இன்றைய வாழ்வு நாளைய வரலாறாக மாற வேண்டும் என்று கூறி இந்நிகழ்வில் பங்கு பற்றியவர்கள் கலைஞரும் கவிஞரும் ஆகிய திரு தங்கராஜா சுதர்சன், எழுத்தாளரும் கவிஞரும் ஆகிய கவிப்புயல் சரண்ராஜ், பல்துறை ஆளுமை மிக்க கலைஞர் நாகலிங்கந்திரன், நுண்கலை மானியம் நடன ஆசிரியரும் ஆகிய திருமதி நிஷாந்தி திவாகர் இவர்களோடு உங்களில் ஒருவராக சின்னராஜா கணேஷ். நன்றி, வணக்கம்.
நன்றி கலைஞர்களே. சரி, தொடர்ந்து ஏற்புரை இடம்பெற இருக்கின்றது. ஏற்புரைக்காக இந்த நூலினுடைய கதாநாயகன் இங்கிலாந்து நாட்டிலிருந்து வருகை தந்திருக்கின்ற எங்கள் அன்புக்குரிய கந்தசாமி பிரதீபன் அவர்களை அன்போடு வரவேற்றுக் கொள்கின்றேன். உண்மையில் ஓடி ஓடி செய்ய வேண்டியதாக இருக்கின்றது, ஏனென்றால் மண்டபத்தினுடைய நேரம்.
தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நேரம் போதாமையினால் இந்த நிகழ்வினை விரைவாக எடுத்துச் செல்ல வேண்டிய ஒரு கட்டாயத்தில் தள்ளப்பட்டதன் காரணமாக இந்த நிகழ்வை துரிதப்படுத்த வேண்டிய நிர்பந்தத்துக்கு நாங்கள் ஆளாகியிருந்தோம். ஆயினும் விழா ஒழுங்கமைப்பாளர்கள் அதை சிறந்த முறையில் நடத்தி சென்றார்கள். அந்த வகையிலே இந்த நிகழ்வினை திறமையாக ஒழுங்குபடுத்தி செல்கின்ற அன்பு அண்ணன்கள் நிறைய பேர் இருக்கின்றோம். முக்கியமாக இந்த தன்னுரிமையும் தனியரசும் நூல் கடந்த வருடம் இங்கிலாந்தில் வெளியிடப்பட்ட பொழுது இதை பிற நாடுகளுக்கான ஏற்பாடுகளை செய்வதற்கான எந்த தொடர்புகளும் இல்லாமல் இருந்த நிலையில் ஒரு நம்பிக்கை இருந்தது.
இந்த நூல் முழுக்க முழுக்க ஒரு தேசிய இனத்தின் தன்னுரிமையை முறைப்படுத்தி, ஒரு தன்னுரிமையை தொடர்புபடுத்தி எழுதப்பட்ட காரணத்தினால் இந்த நூல் சுயநிர்ணயத்திற்காக போராடுகின்ற எந்த தேசிய இனத்திற்கும் பொருந்தும். இது வந்து ஒரு ஈழத்தமிழர்களுக்கான ஒரு சுயநிர்ணய உரிமை போராட்டத்திற்கான ஏற்பளிப்புக்காக மட்டுமல்லாமல் சுயநிர்ணயம் நிராகரிக்கப்பட்டு சுயநிர்ணயத்திற்காக போராடுகின்ற இந்த தேசிய இனங்களும் எவ்வாறு தங்களுக்கான நீதியை, தங்களுக்கான சுயநிர்ணய ஏற்பளிப்புகளை தனியரசுகளுக்கான சாத்தியக்கூறுகளை அமைக்கலாம் என்பதை வரலாற்று ரீதியாக பன்னாட்டு சட்டங்களுக்கு உட்பட்டு இந்த உலக நீதி அடிப்படையில் இன்றைய இருக்கின்ற அரசியல் சூழ்நிலைகள் எவ்வாறு பெற்றுக்கொள்ளலாம் என்கிற ஆராய்ச்சி தான் இந்த நூல். இது ஒரு முயற்சி. இந்த முயற்சிக்கான முழு காரணம் ஏனென்று சொன்னால், நாங்கள் நீண்ட காலமாக சுயநிர்ணயம் மறுக்கப்பட்டு இனப்படுகொலைக்குள்ளாக்கப்பட்டு உலகமெங்கும் பரந்து அகதிகளாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நாங்கள் தொடர்ந்தும் சுயநிர்ணயத்துக்காக போராடாது விட்டால் அழிந்து போவோம் என்கின்ற ஒரு பயம் இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோமா என்ற ஒரு பொறுப்பில்லாத தனத்தின் ஒரு மனம்தான் இந்த நூலானது வெளிவந்திருக்கின்றது என்று நான் நினைக்கின்றேன். நிறைய பேர் மீது நிறைய கேள்விகளை கேட்டார்கள், தன்னுரிமை என்றால் என்ன, தனியரசு என்றால் என்ன என்று ஒரு கேள்வி. ஒரு மனிதனுக்கு ஒரு வாழ்க்கை இருக்கின்ற மாதிரி நாங்கள் எங்களுடைய தனிப்பட்ட வாழ்வை நாங்கள் எங்களது விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி தீர்மானிக்கின்றோம். எங்களது விரும்பிய முடிவுகளை நாங்கள் எடுக்கின்றோம். அதே மாதிரி தான் ஒரு தேசிய இனத்துக்கு ஒரு வாழ்வு இருக்கின்றது. அந்த வாழ்வு தான் தன்னுரிமை, ஆங்கிலத்தில் செல்ஃப் டிட்டர்மினேஷன் சொல்கிறார். அதாவது ஒரு தேசிய இனம் தனக்கு விருப்பமான முறையில் தனது அரசியலை, பொருளாதார, கலைகள், கலாச்சார பண்பாட்டு வாழ்வினை தானே தீர்மானித்து வாழ்கின்ற அந்த வாழ்வுரிமை. அதாவது இதை இன்னும் சுருக்கி கூறுவதென்றால், ஒரு இனத்தை இன்னொரு தேசிய இனம் அடக்கி வாழ முடியாது. அந்த வகையிலே தமிழ் தேசிய இனமானது நீண்ட காலமாக இன்னொரு தேசிய இனமான சிங்கள தேசிய இனத்தை அடக்கி வாழ்ந்திருக்கின்றது. ஆனால் தமிழ் தேசிய இனமானது எந்த ஒரு இனத்தையும் போராடுகின்றது. இந்த போராட்டமானது நீண்ட வரலாற்றை கொண்டது. உண்மையிலே இதை சொல்ல போனால் ஒரு நீண்ட கதை. நான் ஒரே ஒரு உதாரணத்தை சொல்லி மட்டும் நான் இதை முடிக்கின்றேன். அதாவது புலம்பெயர் தமிழர்களும் சரி, தாயகத்தில் இருந்த தமிழர்களும் சரி, தாங்கள் ஒரு அரசியல் சுதந்திரத்தை பெற வேண்டும் என்ற ஒரு வேணவாவை அவர்கள் கொண்டிருக்க வேண்டும். அவ்வாறு இல்லாவிட்டால் வெறும் மொழியையோ கலாச்சாரத்தையோ அல்லது நாகரிகத்தையோ வைத்துக்கொண்டு ஒரு தேசிய இனம் தொடர்ந்து இயங்க முடியாது என்ற உண்மையை நான் சொல்கின்றேன். ஒரு தேசிய இனத்திற்கு முக்கியமானது அரசியல் விடுதலை. இந்த அரசியல் விடுதலை இல்லாமல் நீங்கள் மொழியையோ உங்களுடைய இன அடையாளங்களையோ நீங்கள் தொடர்ந்து வைத்திருக்க முடியாது. உலகில் பல தேசிய இனங்கள் அரசியல் விடுதலை இல்லாமல் அழிந்து போயிருக்கின்றன. நீங்கள் நினைக்கலாம், நீங்கள் ஒரு பிரெஞ்சுக்காரர்களாகவோ ஒரு ஆங்கிலேயராகவோ ஒரு கனேடியராகவோ ஒரு ஜெர்மனியராகவோ வாழ்ந்து போகலாம் என்று நினைக்கின்றீர்கள். அது வாழ்க்கை அல்ல. இன்று நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற நிலையிலே ஓடிக்கொண்டிருக்கின்றோம், தொடர்ந்து ஓடிக்கொண்டிருக்கின்றோம். எதை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கின்றோம் எவருக்கும் தெரியாது. எதை நோக்கி எந்த எவ்வளவு தூரம் ஓடிக்கொண்டிருக்கின்றோம் என்பது எவருக்கும் தெரியாது. ஆனால் நான் அந்த ஓட்டத்தில் ஒரு கணம் நின்றேன், ஒரு கணம் நின்றேன், யோசித்தேன், நான் என்ன செய்து கொண்டிருக்கின்றேன். அந்த ஒரு கணம் நின்று யோசித்ததன் விளைவுதான் எந்த நூலையும் படிக்காத ஒருவன் ஒரு நூலை எழுதியிருக்கிறான் என்றால், ஒவ்வொரு ஒரு தேசிய இனத்தின் ஒவ்வொரு மனிதன் தன் தேசிய இனத்தின் முக்கியத்துவத்தை, அந்த தேசிய இனத்தின் இருப்பை தொடர்ந்து இருக்க வேண்டும் என்ற ஒரு நினைப்பை கொண்டிருக்கின்றது. அது சொல்ற உளவியல் பலத்தை கொண்டிருப்பதுதான் அந்த தேசிய இனம் விடுதலை அடைய முடியும். இதுக்கு சிறந்த உதாரணம் வந்து யூதர்கள் வந்து எகிப்தில் அடிமைகளாக இருந்து அடித்து விரட்டப்பட்டு பின்னாட்களில் ஐரோப்பாவில் பறந்து வாழ்ந்து ஜெர்மனியில் அடித்து விரட்டப்பட்டு இனப்படுகொலைக்குள்ளாக்கப்பட்டு கிட்டத்தட்ட அழிந்து போன ஒரு இனமாக இருந்த பொழுது அவர்கள் படித்தவர்களாக பணக்காரர்களாக உலகில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற நிலையில் அவர்கள் ஒரு கணம் நின்று யோசித்தார்கள், நாங்கள் இவ்வாறு ஓடிக்கொண்டிருக்க முடியாது, எங்கள் தேசத்தை அடைந்தால் மட்டும்தான் இந்த தேசிய இனம் விடுதலை, தேசிய இனம் வந்து தொடர்ந்து இருக்கின்ற நிலையில் நீங்கள் அறிந்திருப்பீர்கள், சியோனிசம் என்ற ஒரு முழக்கத்தை முன்வைக்கின்றார்கள். இந்த முழக்கத்தை நீங்கள் நினைக்கலாம், ஒரு யூத நாட்டில் இருந்து முன்வைக்கவில்லை, இருந்து பறந்து வாழ்ந்து கொண்டிருந்த, வெளியில் வாழ்ந்து கொண்டிருந்த ஒரு யூத இனத்தை தான் முன்வைக்கின்றார். போலந்தில் வாழ்ந்து கொண்டிருந்தவர். அதன் கருத்து, அந்த சியோன் கருத்து எருசலேமில் இருக்கின்ற, பாலஸ்தீன பிரதேசத்தில் இருக்கின்ற எருசலேம் என்ற பிரதேசத்தில் இருக்கின்ற சியோன் என்ற மலை, அது ஒரு மலையின் பெயர். அந்த மலையை நோக்கி வாருங்கள் என்று அழைப்பு விடுகிறார்கள். அதாவது உலகத்தில் பரந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அனைத்து யூதர்களையும் ஒரு இடத்தில் வாருங்கள் என்று அழைத்தார்கள். எல்லோரும் பணக்காரர்களாகவும் படித்தவர்களாகவும் தங்களுடைய அனைத்தையும் விட்டுவிட்டு அந்த ஒரு தேசிய இனத்தின் இருப்புக்காக சென்றார்கள். அங்கு இஸ்ரேல் என்றவர்களுக்கான நாடு பிறந்தது. இது சாத்தியம். நீண்ட காலமாக சுதந்திர இயக்கத்தில் நாம் போராடி இருக்கின்றோம். அதற்காக பலவற்றை இழந்திருக்கின்றோம். ஆகவே நாங்கள் தேசிய இனம் என்ற ஒரு ஒற்றுமையில் மட்டும்தான் நாங்கள் ஒன்று கூற முடியும். எங்களுடைய பழைய கருத்துக்கள் இருக்கின்றது. உண்மையை சொல்ல போனால், நான் இந்த நூலினை ஆய்வு செய்வதற்கு வந்திருந்த பொழுது என்னுடன் நீண்ட காலமாக பயணித்த பலர், ஒரு சிலர் என்னுடன் இருந்த தொடர்பை துண்டித்து விட்டார்கள். என்றால் அவர்கள் நினைக்கின்றார்கள், இதில் பயணிப்பது ஆபத்து என்று நினைக்கின்றார்கள். இது வந்து ஒரு தேசிய இனத்தின் ஒரு சித்தாந்தம், தேசியவாதம் சொல்கின்றோம், தமிழ் தேசியவாதம். இதில் பயணிப்பதை ஆபத்தாக கற்பிக்கின்றார்கள். அதை கற்பித்து உங்களை அந்த தேசிய இனத்திலிருந்து பிரிக்கின்றார்கள். உங்களை பிரெஞ்சுக்காரர்களாகவும் ஆங்கிலேயராகவும் மாற்றுகின்றார்கள். இது வந்து இனத்திற்கு நீங்கள் செய்கின்ற துரோகம், உங்களுக்கு நீங்கள் செய்கின்ற துரோகம். ஆகவே ஒரு தேசிய இனமாக மட்டும் நாங்கள் ஒற்றுமையாக இருப்போம். உங்களுடைய கருத்து வேறுபாடுகள் எது இருந்தாலும் இந்த தேசிய இனம் என்ற ஒன்று விட்டுக் கொடுக்காது தொடர்ந்து இருப்பீர்களே ஆனால் ஒரு காலத்தில் எங்களுக்கான தன்னாட்சி, தனியரசு கிடைக்கும் என்ற உறுதியில் எனது உரையை முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
நன்றி பிரதீபன். சரி, தொடர்ந்து இங்கே எங்களுடைய அரங்கும் அதுபோல் குழுவினர்களுக்கான மாண்பேற்றல் இடம்பெற இருக்கின்றது. வாருங்கள் அனைவரும். கணேசண்ணா, சுதர்சன், இந்திரன் அண்ணா அவர்களோடு நிசாந்தி திவாகர் அவர்கள், சரண்ராஜ், வாருங்கள் விரைவாக. சரி, இவர்களை மாண்பேற்றிக் கொள்ள நான் எங்களுடைய தேசிய செயற்பாட்டாளராக அன்றும் இன்றும் இருக்கின்ற அன்புக்குரிய மாணிக் சன்னா அவர்களை, அவர்களோடு ஜீவாதி அந்தோணி அவர்களை, இவர்களை மாண்பேற்றிக் கொள்வதற்கு அழைக்கின்றேன். வாருங்கள். மாணிக் சன்னா போயிட்டாரா? மன்னிக்கிறேன். ஓடி வாங்க, ஓடி வாங்க, ஓடி வாங்க. சரி, அடுத்தது பாடல் இடம்பெற இருக்கின்றது. ஆயத்தமாகுங்கள், வாருங்கள்.
நீங்கள் ஆண்களுக்கு, பெண்களுக்கு போற்றுவது பெண்கள் அல்ல, பெண்களுக்கு. அவருக்கு திருமதி ஜீவநதி ஜீவாதி அந்தோணி மார்க் அவர்கள் வாருங்கள். விரைவாக விரைவாக மனுஷன் மிச்சம் மூன்று பேர் நிற்கிறீங்க. விரைவாக ஒரு ஆளுக்கு போட்டுட்டு தலைவருக்கு மட்டும் போட்டுட்டு. திருமதி திரு சம்பவி தவேந்திரன் அவர்கள், திருமதி சம்பவி தவேந்திரன் அவர்கள் திருமதி நிசாந்தினி திவா அவர்களுக்கான மாண்பேற்றலை செய்து கொள்கின்றார்கள். சரி, இவர்களுக்கு நன்றி. சரி, தொடர்ந்து நாங்கள் ரெண்டு மூன்று பாட்டோடு நிறுத்திக் கொள்ளலாம். சஷ்டிகளோட வாங்க. யோசிச்சு கொண்டிருக்கிற அப்போது கூப்பிட்டாச்சு இல்லை. மதன் சஷ்டிக்காக அந்த பாட்டை கரோக்கியை போக இந்த பிள்ளை கரோக்கி கடைசியாக இருந்தோம். அடுத்த தம்பி மேல ரெண்டு பேரும் ரெடியாகும். தம்பி மேல ஒரு தம்பி ஒரு தங்கச்சி.
அனைவருக்கும் வணக்கம். எங்கள் விடுதலை கீதங்கள் கேளுங்கள், கேளுங்கள், இங்கு வாருங்கள், எங்கள் விடுதலை கீதங்கள் கேளுங்கள். பாரதத்தில் எங்கள் காவியங்கள் படும் வேதனையை சென்று பாருங்கள். பாரதத்தில் எங்கள் காவியங்கள் படும் வேதனையை சென்று பாருங்கள். காற்றும் முழங்கிடும் நாங்கள் இருக்கலாம், காடு உறங்குவதில்லை. தமிழீழமென்னும் திருநாடு.